கைவினைத் தொழில் செய்வோர் ரூபாய் மூன்று லட்சம் கடன் பெற விண்ணப்பிக்கலாம் என கலெக்டர் அழகுமீனா அறிவிப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் கலை மற்றும் கைவினைத் தொழிலில் செய்வோருக்கு மானியத்துடன் கூடிய பிணையமில்லா கடன் வழங்க கலைஞர் கைவினை திட்டம் இந்த ஆண்டு முதல் செயல்படுத்தப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. இத்திட்டத்தின் கீழ் தையல் கலைஞர், மண்பாண்டம் செய்வோர், சிற்ப கலைஞர், தச்சு வேலை செய்வோர், பூ தொடுப்போர், பூ அலங்காரம் செய்வோர், சிகை அலங்காரம் செய்வோர், அழகுக்கலை நிபுணர், பாய் பின்னுவோர், கூடை முனைவோர், மூங்கிலான பொருட்கள் செய்வோர், நெசவு செய்வோர், துணி வெளுப்போர், சாயமிடுவோர், வண்ணம் தீட்டுவோர், கட்டிட வேலை செய்வோர், போல் பொருட்கள் செய்வோர், உலோகப் பொருட்கள் செய்வோர், தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் செய்வோர், மீன் வலை செய்வோர் உள்ளிட்ட பல்வகை கலை மற்றும் கைவினை தொழிலில் ஈடுபடுவோருக்கு மேம்பட்ட பயிற்சி மற்றும் தொழில்நுட்பத்துடன் கூடிய கருவிகள் கொண்டு தொழில் செய்திட ரூபாய் மூன்று லட்சம் வரை பிணையமில்லாமல் கடனுதவி வங்கிகள் மூலம் வழங்கப்படும். இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற விரும்புவோர் முப்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவராகவும், எந்த வகை தொழிலுக்காக கடனுதவி பெற விரும்புகிறாரோ அத்தொழிலில் குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் முன்னனுபவம் கொண்டவராகவும் இருக்க வேண்டும். இந்த தகுதிகளை உடையவர்கள் இணையதளம் வாயிலாக விண்ணப்பங்களை பதிவு செய்யலாம். ஆன்லைனில் விண்ணப்பிக்க தனிநபரின் போட்டோ, ஆதார் அட்டை, தொழில் அனுபவத்தை உறுதி செய்ய தொழிலாளர் நலவாரியம் வழங்கிய அடையாள அட்டை அல்லது சுய சான்றிதழ், திட்ட அறிக்கை தேவைப்படும். சுயசான்றிதழ் மாதிரி படிவம் மற்றும் மாதிரி திட்ட அறிக்கையை இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். எனவே குமரி மாவட்டத்தைச் சேர்ந்த ஆர்வமும் தேவையும் உள்ள கைவினை கலைஞர்கள் இத்திட்டத்தின் மூலம் பயன்பெறுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.